மாப்பிள்ளைடா தேனியிலிருந்து.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தேனி மாவட்டம்னாலே சொர்க்க பூமி தான். அந்த சொர்க்கத்துக்கு இன்னும் அழகூட்டக்கூடிய மேகமலை அப்படின்ற ஒரு ஹில் ஸ்டேஷனை பற்றி தான், அதுவும் தேனி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஹில் ஸ்டேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங் இந்த மேகமலைக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா தெம்பழனி, அதாவது தேனியிலேருந்து சின்னமனூர் வந்துடணும். சின்னமனூர் வந்து தெம்பழனி அப்படிங்கிற ஒரு ஊர். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் கோயில் இருக்கும். முருகன் கோயில் மேலே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். செக் போஸ்ட்டில் போய் நீங்கள் பைக்கில் வந்திருந்தீங்கன்னா கம்பல்சரி 2 பேர் வந்தீங்கன்னா 2 பேரும் ஹெல்மெட் இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும். என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். காரில் மற்ற எந்த வெஹிக்கிள் வந்தாலும் செக்கிங் பக்காவாக இருக்கும். நீங்கள் தேவையில்லாத பொருள் எதுவுமே கொண்டு வரக்கூடாது மேலே, ஓகேவா? ஸோ பிளாஸ்டிக் பாட்டில் அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லாமே செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு ப்ராப்பராக விடுவாங்க. ஸோ இப்போ நம்ம போக போகிற அந்த ஹில் ஸ்டேஷன் பேர் என்னென்னா ஹைவேவிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த மேகமலை ஹைவேவிஸ் அப்படிங்கிற ஏரியா வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இது அவ்வளோ ஃபேமஸ் இல்லை. ஏன்னா அதாவது ரோடு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக தான் அந்த ரோடு எல்லாமே போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சுத்தமாக ரோடு கிடையாது. ஐ மீன் இந்த தேனி மாவட்டத்தை சுற்றி இருக்கவங்க மட்டும் சாட்டர்டே சண்டே ஆனால் அப்படியே ஃப்ரீயாக வந்துட்டு போவாங்க. ரோடு ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ஸோ அதனால் பெருசாக யாருக்கும் தெரியலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோடு எல்லாமே பக்காவாக போட்டாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கையும் அதிகமாகிடுச்சு. அது இல்லாமல் நிறைய யூடியூபர்ஸும் அதிகமாகிட்டாங்க. ஸோ அதனால் வீடியோ எடுத்து போட போட ஸோ பயணிகளும் அதிகம் வந்துட்டுருக்காங்க. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே இருக்குது. ரோடு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சிட்டாங்க. கடைசி வரைக்கும் ஃபுல்லாக போட்டாங்க. டாப் ஸ்டேஷன் வரைக்கும் ஃபுல்லாக போட்டாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவில் இந்த மேகமலை அப்படின்ற ஹைவேவிஸ் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்படி என்னென்னலாம் ஸ்பெஷல் இருக்குது, ஃபேமிலியோட ஒரு நாள் ட்ரிப்புக்கு வந்தால் அந்தளவு ஒர்த்து இருக்குமா, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் ஒர்த்து இருக்குமா, வேறு என்னெல்லாம் அங்கே ஒரு ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்குன்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நான் சதீஷ், நான் தேனி மாவட்டம். Welcome back to our channel Ulagam Sutri. First of all இந்த ஒரு ஊருக்கு பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்குது. ஒன்று மேகமலை, இன்னொன்று அதை வந்து இன்னொன்று பச்சை காமாட்சின்னு சொல்லுவாங்க இந்த லோக்கல் ஏரியா இருக்கிறவங்க, ஓகேங்களா? ஸோ இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்துலேருந்து 1500 மீட்டர் உயரத்தில் இருக்குது. இந்த மேகமலை, அதாவது மேகமலைன்னு சொல்கிற ஹைவே அமைஞ்சிருக்க மாவட்டம் என்ன பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். கரெக்டாக தேனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் மேகமலைக்கு 50 கிலோமீட்டர் சம்திங் வரும். சேம் டைம் மதுரை மக்களுக்கும் இந்த மேகமலைன்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ மதுரை மக்கள் மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா மேகமலைக்கு 126 கிலோமீட்டர் சம்திங் வருது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை ஹேர்பின் பெண்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 18 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. 18மே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மோசமான ஹேர்பின் பெண்ட். டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, வர்றவங்க ரொம்ப சேஃப்டியாக தான் வரணும். அதெல்லாம் அந்த ஹேர்பின் பெண்டெல்லாம் அந்த ஒரு கல் மாதிரி ஒரு ஸ்டோன் மாதிரி போட்டிருக்காங்க. முக்கியமாக அந்த மழை காலத்தில் செம்மையாக ஸ்லிப் ஆகுது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வாங்க.
அண்ட் இந்த மேகமலையோட சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 6 டேம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 6 டேம் இருக்குது. விசிட்டிங் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைட் சீயிங் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, highway dam, Manalaru dam, highway view point, Maharaja Mettu view point, Iravangalar dam, Megamalai view point, Megamalai ஃபால்ஸ்ன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக ஒரு 4 to 5 kilometre something one by one ஊராக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் பக்கத்தில் போயிட்டோம். ஸோ இந்த ஒரு ஹோட்டல் பேர் பார்த்தீங்கன்னா கர்ணாஸ் ஹோட்டல்னு சொல்லுவாங்க. தேனி மாவட்டத்தில் கொஞ்சம் ஃபேமஸான ஹோட்டல். இந்த ஓவரால் மேகமலை, அதாவது இந்த ஓவரால் ஹில் ஸ்டேஷன்லேயும் இந்த ஒரே ஒரு ஹோட்டல் மட்டும்தான் கொஞ்சம் பெரிய ஹோட்டல். அதாவது வெளியிருந்து வர்றவங்க கொஞ்சம் நீட்டாக தங்கணும், ஒரு ஹீட்டர் ஃபெசிலிட்டி, கீழே ரெஸ்டாரண்ட் ஃபெசிலிட்டி எல்லாம் வேணும்னா இந்த ஒரு ஹோட்டல் மட்டும்தான் இருக்குது. நல்லா மேலே வர்றவங்க அதை மைண்டில் வச்சுட்டு வாங்க. எனக்கு கொஞ்சம் நீட்டாக ரூம் வேணும், எனக்கு ஹீட்டர் எல்லாமே வேணும், பெர்ஃபெக்டாக வேணும்னு நினச்சவங்க அந்த ஒரு ஹோட்டல், அதாவது கர்ணா, அந்த ஹோட்டல் பேர் கர்ணா ஹோட்டல். இந்த ஒரு ஹோட்டலில் மட்டும்தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். மற்றபடி மேலே போனீங்கன்னா சுத்தமாக எந்த ஒரு ஹோட்டலும் கிடையாது. எந்த ஒரு ஹோட்டல் இருக்குது, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கிடையாது. இல்லை, சின்ன சின்ன கடை தான். ரூமே லாட்ஜ் ரூம்ஸே இருக்குது, ஆனால் அந்தளவுக்கு கிடையாது, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் நல்லா நீட்டானது வேணும்னா கர்ணா ஹோட்டல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இப்போ ஹைவேஸ்க்குள்ளே வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த ஹைவேஸ்க்கு நம்ம ஏன் போகிறோம், அப்படி இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வர வேண்டிய ஒரே ஒரு காரணம் ஒரு கிளைமேட் மட்டும்தான். ஓகேவா? வேறு எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது, கிளைமேட் மட்டும்தான். இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு எந்த ஒரு மண்டவலி கிடையாது, எந்த ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, கூட்டம், இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிற எதுவுமே இங்கே கிடையாது. உங்கள் சொந்த ஊரில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அது மாதிரி இருந்து போயிடலாம். சுத்தமாக க்ரௌடுங்கிறதே கிடையவே கிடையாதுங்க. சாட்டர்டே சண்டே மட்டும் இப்போ கொஞ்ச நாள் அந்த ரோடெல்லாம் போட்டு இந்த வீடியோ அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் டெவலப் ஆனனால சாட்டர்டே சண்டே கூட்டம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், ஹெவியாகவே இருக்கும் கூட்டம். மற்ற டேஸில் வந்தீங்கன்னா உங்கள் கூட ஒரு பைக்கு ஒரு காரை பார்க்குறது பெரிய அதிசயமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க, நான் கீழேருந்து வந்துட்டுருக்கேன், மிஞ்சி போனால் 2 பைக்கோ 2 காரோ தான் பாஸ் ஆகி போயிருக்கு. ஸோ அந்தளவு உங்களுக்கு எந்த கூட்டம் அந்த மண்டவலி எதுவுமே கிடையாது. கிளைமேட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதாவது செகண்டுக்கு செகண்ட் உங்களுக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சடனாக அப்படியே வெயில் அடிக்கும், சடனாக மிஸ்ட் ஃபார்ம் ஆகும், சடனாக மழை விழுகும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், தயவு செஞ்சு டூ வீலரில் வர்றவங்க கம்பல்சரி 2 ஹெல்மெட் கொண்டு வரணும். அது இல்லாமல் கொடை கொண்டு வந்துடுங்க. கொடையில் ஒரு ரெயின் ஜாக்கெட்டோ கம்பல்சரி கொண்டு வாங்க. இந்த வெயில் பொழந்து அடிக்கிறதே இதில் என்ன மழையாக விழுக போகுதுன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நான் இந்த வீடியோவில் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வீடியோட கடைசியில் பார்த்தா தெரியும். தயவு செஞ்சு கொடை கொண்டு வந்துடுங்க, 2 ஹெல்மெட்டு கொண்டு வந்துடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேஸ், அதாவது கீழேருந்து நம்ம மேலே வரோம்னா ஃபஸ்ட்டு ஊரே ஹைவேஸ் தான். ஸோ ஹைவேஸில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு டேம் இருக்கும், ஹைவேஸ் டேம். இங்கே பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உள்ளே போய் விசிட் பண்ண விட்டுட்டு இருந்தாங்க, இப்போ விசிட் பண்ண விடுறதில்ல. ஸோ உங்களுக்கு டைம் இருந்துச்சா, லக் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டுட்டு உள்ளே போய்க்கலாம். அப்படியே ஹைவேஸ் கீழே இறங்கி வந்தீங்கன்னா அது பெரிய ஊரில் கிடையாது, ஜஸ்ட் ஒரு பேரூராட்சி, ஒரு கவர்மெண்ட் பில்டிங் இருக்கும், ஒரு சின்ன ஒரு ஹோட்டல். இதில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், நல்லா தான் இருக்கும்.
டீ கடை, ஸ்நாக்ஸ், சின்ன சின்ன இந்த ஒரே ஒரு கடை மட்டும் தான் இருக்குது இந்த ஹைவேஸில், ஓகேங்களா. மற்றபடி ஒரு கிளைமேட்டு, இந்த வியூ பார்க்கலாம், அந்த டேம் வியூ பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஏய் காட்டுறா.
அங்கே ஒரு கவர்மெண்ட்டு பேர் வச்சு பில்டிங் ஒன்று இருக்கும். இந்த இடத்துல இவ்வளோ மட்டும்தான். உங்களுக்கு பெட்ரோலு ஏதாச்சும் வேணும்னா இந்த இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். முக்கியமாக அது எல்லா டைமும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. சுத்தமாக இங்கே நம்ம கன்ஃபார்மாக எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ பெட்ரோல் எல்லாமே டீசல் எதுனாலும் இங்கேருந்து போகிறப்பயே, ஐ மீன் நீங்கள் தேனி எங்கேருந்து வந்தாலும் சின்னமனூர் வந்து தான் வருவீங்க. ஸோ சின்னமனூர்லேருந்து வர வழியே 2-3 பெட்ரோல் பங்க் இருக்குது. அங்கே பக்காவாக பெட்ரோல் எல்லாமே போட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு வராங்க. மேலே ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது. மோட்டார் ரிலேட்டடாக எந்த ஃபெசிலிட்டி கிடையாது. எலக்ட்ரிக்கல் ரீதியாக எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது, ஓகேவா. ஸோ எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு வாங்க. இது வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஒரு பிளேஸ் தான் தவிர டெவலப்டு பிளேஸ் கிடையாது. ஸோ ஒரு ஆக்டிவிட்டீஸும் கிடையாது. ஒரு நீங்கள் ஷாப்பிங் பண்ணுற மாதிரி ஒரு பஜாரும் கிடையாது, ஒரு கடைங்க எதுவுமே பெருசாக கிடையாது. எல்லாமே சாதாரண ஒரு வில்லேஜில் எப்படி இருக்கும் அந்த அளவு தான் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே ப்ரிப்பேர்டாக வாங்க. இங்கே வந்து மாட்டிக்காதீங்க. முக்கியமாக டீசல் பெட்ரோல் இங்கே சுத்தமாக கிடைக்காது. அங்கேயே எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஜா மட்டும் வியூ பாயிண்ட் பார்க்கலாம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஃபால்ஸ், சின்ன சின்ன ஃபால்ஸ், நிறைய ஃபால்ஸ் இருக்கும். போகிற வழியில் ஒரு சர்ச்சு வேறு இருக்குது. அந்த சர்ச்சுலேருந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இந்த வருஷநாடு அந்த ஏரியாஸ் எல்லாமே தெரியும். அதை தாண்டி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் சின்ன சின்ன ஃபால்ஸாக வரும். நீங்கள் எந்த ஃபால்ஸில் வேணால் நிப்பாட்டி நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கலாம், குளிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். உங்களை யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. எந்த ஒரு பிளேஸுமே அதை டெவலப் ஆகாத வரைக்கும் தான் நம்ம போக பார்க்க எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த விஷயத்தில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இங்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட் பிடிக்க சூப்பராக இருக்கும். நீங்கள் சைடு இறங்கி எங்கே வேணால் போய் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். உங்கள் சேஃப்டி உங்கள் கையில். நீங்கள் சேஃப்டியாக இருந்தால் போதும், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. மோஸ்ட்லி இப்போ எந்த ஒரு பிளேஸுமே நம்ம டெவலப் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். டெவலப் ஆக ஆக க்ரௌடு கூட கூட மக்கள்கள் வந்து பார்க்க பார்க்க அந்த இடமே குப்பை மயமாக தான் காட்சியளிக்கும். ஸோ அதாவது தேனி இந்த சைடு வந்தீங்கன்னா இப்போயே வந்து பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு விசிட் பண்ணுறதுக்கு ஃபேமிலியோடனாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடனாலும் சரி, இல்லை பேராக வந்தாலும் சரி, சூப்பர் பிளேஸு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்க பார்த்தீங்கன்னா மணலாறு டேமு. ஆக்சுவலாக அந்த டேம் வழியாக தான் நம்ம அங்கே போய் ஆகணும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவுக்கு வீடியோக்கெலாம் வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஆக்சுவலாக அந்த கேமராவில் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, ஆனால் நேரில் பார்க்குறப்போ செம்மையாக இருக்கும், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 சம்திங். இப்போ வெயில் அடிக்குது. இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் பாருங்கள், நான் வீடியோ ஸ்கிப் பண்ண பார்த்துட்டேங்க. அப்படி சடனாக அப்படியே ஃபுல்லாகவே பிளாக்காக மாறிடும். அப்படியே குளிரும் அந்தளவு போட்டு தள்ளிடும். ஸோ இங்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று தான். நீங்கள் கிளைமேட்டுக்கு நம்பி வரலாம். கிளைமேட்டில் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் கிடையாது, சூப்பராக இருக்கும். நினச்ச இடத்துல நிப்பாட்டி நீங்கள் ஃபோட்டோ வீடியோ என்ன வேணால் எடுத்துக்கலாம், ஃப்ரீயாக இருந்துக்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், இந்த மணலாறு டேமை தாண்டினோடனே ஒரு சின்ன கடை இருக்கும். இந்த கடையை நான் ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்கேஸ் கையில் கேஷாக கொண்டு வரலாமல் வந்துட்டீங்க, ஜிபே ஃபோன்பேல தான் இருக்குது, நான் எப்படி கேஷ் வாங்குறேன்னா அங்கே மேலே ஏடிஎம் எதுவுமே கிடையாது, ஒரு ஏடிஎம்மும் கிடையாது. இந்த ஒரே ஒரு கடை மட்டும்தான். அந்த கடையில் நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இன்டர்நெட் கிடைக்காது, ஆனால் அவங்க ஒய்ஃபை வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் காசு வாங்கிக்கலாம். 10 ருபீஸ் சம்திங் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ பரவாயில்ல. அப்படியே அதை தாண்டி ஒரு பெண்டு மேலே ஏறி வந்தீங்கன்னா இந்த ஒரு வியூ பாயிண்டோட இந்த ஒரு கேன்டீன் இருக்கும். ஒரு டீ எல்லாம் வாங்கி நீங்கள் வெளியே அந்த சேரில் உட்காந்து அந்த வியூ பாயிண்டோட பார்த்து குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி உள்ளே வந்தீங்கன்னா ஒரு அளவான சின்ன கடை தான். சாப்பாடு ஃப்ரெஷ் மீன் எல்லாமே சுட சுட இருக்கும். சாப்பிட்டுட்டு நல்லா ஃப்ரீயாக வெளியே வந்து ஒரு டீயை கூட வாங்கி, டீயோ காஃபியோ வாங்கி வெளியே அந்த சேரில் உட்காந்து அந்த வியூ பாயிண்ட் பார்த்துட்டு குடிச்சோம்னா செம்மையாக இருக்கும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா டைம் ஆல்மோஸ்ட் 2:10 சம்திங் ஆயிடுச்சு. அப்படி கிளைமேட் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள்.
ஸோ சாப்பிட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஸோ ஃபைனலாக இப்படியே போயிட்டே இருந்தால் என்னடான்னா இப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. கடைசி வரைக்கும் டாப் ஸ்டேஷன் போகிற வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். எந்த ஒரு கடை எதுவும் கிடையாது. ஜஸ்ட் கிளைமேட், அந்த இடம், அந்த டீ செடி, தேயிலை செடி எல்லாமே பார்த்துட்டே என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாம். ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டே போகலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் பாருங்கள். மிஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டாப் ஸ்டேஷன். ஸோ டாப் ஸ்டேஷனில் போய் நம்ம கொஞ்சம் தூரம் ஏறி மேலே ஏறி, அதாவது ரெண்டு சைடு டீ செடியாக இருக்கும். அதுக்கு இடையில ஒரு கல் மாதிரி போட்டு ஒரு பாதை மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம டீ செடிக்கு இடையில நடந்து போய் மேலே போய் டாப் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு 20 பைஸ் என்னமோ சார்ஜ் பண்ணுவாங்க. முதல்ல சார்ஜ் பண்ணுறதில்ல, இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணணும், இப்போ சார்ஜ் பண்ணுறாங்க. மேலே ரேஞ்சர்ஸில் இருப்பாங்க, நல்லா சேஃப்டியாகவே இருக்கும். நிறைய ஃபேமிலிஸ் நீட்டாக வருவாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த ஒரு நம்ம மொட்டை பையனை வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம். கிளைமேட் ஃபோட்டோ எடுக்க சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு அப்போ என்னை கொஞ்சம் விளையாட விட்டுட்டு அப்படியே மறுபடியும் நம்ம கிளம்பிட்டோம். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இனிமேல் நீங்கள் பார்க்குறது எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். கிளைமேட் எல்லாமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஸோ ஒரு வழியாக ஹைவேஸோட எண்டு டாப் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இதுதான் எண்டு. இதுக்கு மேலே உங்களை விட மாட்டாங்க. செக் போஸ்ட் போட்டிருக்கோம். இதுக்கு மேலே டூரிஸ்ட் அளவு கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் கீழேருந்து பார்த்துட்டு வர எல்லாமே ஒரே ஒரு ஆளோட, ஐ மீன் ஒரு ஆளோட அந்த தோட்டம் எல்லாமே, அந்த தேயிலை தோட்டம் எல்லாமே ஒரு ஆளோடது. இதுக்கு முன்னாடி ப்ரைவேட்டாக இருந்துச்சு. இப்போ ரோடு போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக கவர்மெண்ட்டாக மாறிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ டாப் ஸ்டேஷன் மேலே போக போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு செடி அந்த தோட்டத்துக்கு இடையில ஒரு சின்ன கல் மாதிரி போட்டிருப்பாங்க. இது வழியாக நம்ம மேலே ஏறி போய்க்கிறலாம். போகிறப்பயே பார்த்தீங்கன்னா கீழே வியூ பாயிண்ட் பார்த்துட்டே போங்க, சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நான் போகிறப்பயே பார்த்தீங்கன்னா 2-3 ஸ்டேட்லேருந்து ஆளை பார்த்துட்டேன். கேரளாலேருந்து நார்மலாக வருவாங்க. ஏன்னா கேரளாவுக்கும் இந்த டீ எஸ்டேட்டில் நிறைய பேர் கேரளாக்காரங்களும் வாங்கியிருக்காங்க, அவங்க வருவாங்க. ஆனால் ஆந்திராலேருந்து கர்நாடகாலேருந்துலாம் வராங்க. சம்டைம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரிசாலேருந்துலாம் ஒரு ஃபேமிலி வந்துருந்துச்சு, கார்லேயே வந்துருந்தாங்க. அவங்களுக்குலாம் எப்படி இவ்வளோ தூரத்தில் இப்போ ஊட்டி கொடைக்கானல் நல்லா டெவலப்பான ஏரியா, ஓகே, இந்த இடம்லாம் எப்படி தெரியும்னு எனக்கு தெரியல. இல்லை இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ஸ்டேஷன் வந்துட்டோம். இதுதான் எண்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டமும் நீங்கள் பார்க்கலாம். ஐ மீன் தேனி மாவட்டத்தில் கம்பம் பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிரேப்ஸ் இதெல்லாம் இருக்கிறனால கம்பம் பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏரியா முழுக்கவே இங்கேருந்து சூப்பராக பார்க்கலாம். நல்லா நீட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியாக ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து அழகாக எந்த ஒரு தொல்லை இல்லாமல் கூட்டம் இல்லாமல் ஃப்ரீயாக பார்த்துட்டு போகலாம். ஸோ அந்த கேமராவில் ஃபுல்லாக கவர் ஆகலை. ஆனால் அங்கே நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா வியூ அவ்வளோ அருமையாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய பள்ளம், கேமராவில் அந்தளவுக்கு கவராக தான் தெரியல. ஸோ இங்கே நின்று நீங்கள் நல்லா ஃப்ரீயாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேமராவில் காட்டுறேன். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வே மாதிரி கொஞ்சம் ஒரு பாதையில் நடந்து போகணும், காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி. அது கார்னர்லேயும் போனீங்கன்னா இன்னும் சூப்பர் பிளேஸ் இருக்கும். ஸோ நான் அங்கேயும் உங்களை கூப்பிட்டு போகிறேன். அந்த பாருங்கள், அந்த கார்னர் போகணும். ஸோ அந்த கார்னருக்கு தான் இப்போ போக போகிறோம். அது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்குள்ளே அடிச்சுக்க சூப்பர் பிளேஸு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புதுசாக மேரேஜ் ஆனவங்களாம் ஃபோட்டோ ஷூட் எடுக்க இங்கே வருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையான பிளேஸ், உங்களுக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே கொஞ்சம் தூரம் லெஃப்ட் சைடு நடந்து போனீங்கன்னா இந்த ஒரு பெரிய பாறை இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்தால் எடுக்கலாம். இங்கேருந்து இந்த லெஃப்ட் சைடு வியூ பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்கிற ஹில்ஸ் எல்லாமே மலை எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்போ அங்கே அந்த சைடு எப்பயுமே பனிமூட்டமாக தான் இருக்கும். ஸோ அதை பார்க்க செம்மையாக இருக்கும். அப்படியே இங்கே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்கி இன்னும் கொஞ்சம் தூரம் லெஃப்ட் சைடு போனீங்கன்னா இந்த இடத்தோட அதாவது இருக்கிறதுல ரொம்ப ஹையஸ்ட் உயரம்னு சொல்லுவாங்களா, அந்த இடத்துக்கு போயிடலாம் லெஃப்ட்டில். இப்போ நான் அந்த இடத்துக்கு கூட்டி போகிறேன் பாருங்கள். ஸோ இங்கேருந்து நம்மளோட போய் கூட கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துட்டோம். இங்கேருந்து அந்த பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இறங்கி நடந்து போகிறோம். ஸோ அந்த பாறை தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் டெட் எண்டு. ஓகேங்களா? அதுக்கு மேலே கீழே போக முடியாது, அதுக்கு மேலே பெரிய பள்ளம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓல் தேனி ஏரியாவும் உங்களுக்கு தெரியும். உங்கள் டைம் பார்த்தீங்கன்னா மழை விழுந்துச்சுன்னா அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் மழை விழுறது அவ்வளோ அழகாக பார்க்கலாம். நாங்கள் போன டைம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் ஒரு சில இடத்துல மட்டும் சின்ன சின்ன மழை துளிலாம் இருந்துச்சு. ஸோ அது சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ வாங்க, இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டாப்பஸ்ட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கு மேலே அந்த பாதை கிடையாது. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லெஃப்ட் சைடு பாருங்கள், ஒட்டி ஃபுல்லாக அது ஃபுல்லாக ஸ்னோ. கேமராவில் கொஞ்சம் தான் கவர் ஆகுது, நேரில் பார்க்குறப்ப செம்மையாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் பாருங்கள், ஒரு சில இடத்துல மட்டும் மழை விழுகும். அது மேகத்துலேருந்து கீழே அந்த பூமிக்கு விழுகிறது எவ்வளோ ஒரு அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் தெரியாத தெரியல, தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு அந்த வியூ. டாப் வியூவில் இருந்துக்கிட்டு இவ்வளோ ஒரு ஃப்ரீயாக அந்த மண்டோலி இல்லாமல் நீங்கள் சார் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். சொல்ல மறந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ளே நீங்கள் ரிட்டன் வந்துடணும். ஓகேவா? ஸோ 6 மணி அதிகபட்சம் 6, 6:30க்குள்ளே. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க கீழே. ஏன்னா நிறைய அனிமல்ஸ் கிராஸ் ஆகும். யானையெல்லாம் நிறையவே இருக்குது, யானை கருஞ்சிறுத்தைலாம் நிறையவே இருக்குது. ஸோ அனிமல்ஸ் கிராஸ் ஆகுன்றனால உங்களுக்கு ஒரு டைமிங் கொடுப்பாங்க. அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க மழை விழுகிற இடம் மட்டும் எப்படி தனியாக தெரியுதுன்னு அந்த மேகத்துலேருந்து. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு ஒரு 5 o'clock இங்கேருந்து நீங்கள் கிளம்புனா 1 ஹவரில் கீழே போயிடலாம். அந்த செக் போஸ்ட் வரைக்கும் தான் போயிடலாம். அப்படி இல்லை போக முடியல நீங்கள் ரூம் போட்டு தங்கிருங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி அந்த ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. எல்லாம் பார்த்து கிளம்புறப்ப மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3:30 சம்திங், 3:30 கிளம்பலான்னு பார்க்குறப்ப மழை பிடிச்சிருச்சு. இங்கே தான் சடனாக மழை பெய்யும், சடனாக வெயில் அடிக்கும், எல்லாமே அப்படி பாருங்கள். வெயில் அடிச்சுட்டே மழை எப்படி பெய்யுதுன்னு. நாங்கள் ஒரு மரத்தடியில் நின்றுக்கிட்டோம் ஆக்சுவலாக அந்த மேலே போகிற வழியில். சரி கொஞ்சம் நேரத்தில் மழை நின்று நம்ம போயிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் மழை வச்சு செஞ்சிருச்சு, செம்மையான மழை. சின்ன பையனை வேறு வந்து கூட்டி வந்துட்டோம். இதுக்கு நான் லோக்கல் தான், நானே தெரியாமல் கூட எதுவுமே எடுத்துக்கிடாம வந்துட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டோம். பாருங்கள் எப்படி பெய்யுதுன்னு மழை, வேறு லெவலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக கீழே ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு சின்ன ஒரு நிழற்குடை மாதிரி இருந்துச்சு. அங்கே நீ அதாவது நீங்கள் எப்படி சொல்கிறது, ஒரு ஒதுங்குறதுக்கு ஒரு கடை கூட கிடையாது. மழை எதுவும் விழுந்தாலும் அப்படியே ஓப்பன் ஏரியா தான். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல தான் நிற்கணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் அப்போ தான் சின்னதாக கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் ஏறி வந்துட்டோம். பைக்கை வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டு நானும் என் பையனும் பைக்கு பஸ்ஸிலே வந்துட்டோம். ஏன்னா குளிர் அந்தளவுக்கு தாங்க முடியல, மழையும் நிற்கலை. ஸோ எல்லாம் ப்ரிப்பேர் ஆவாங்க. இது இந்த வீடியோ எப்படிங்கிறது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.